Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சிம்பிளான vlog தான். அன்னைக்கு எல்வினோட ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம் நானும் எல்வினும். அவங்க ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே வந்து ஈவினிங் தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மார்னிங் வந்து பசங்களுக்கு லீவ் விட்டுட்டு ஈவினிங் வந்து ஸ்போர்ட்ஸ் டே ஒரு 4 o'clock 4:30 start ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Elwin ஸ்கூலில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ஜான்வரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபெப்ரவரி ஸ்டார்டிங்லேயே இந்த ஸ்போர்ட்ஸ் டே, ஸ்கூல் டே இது எல்லாமே வந்து வச்சு முடிச்சிருவாங்க. ஏன்னா ப்ரைமரிக்கு தனியாக, ஹையருக்கு தனியான்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸ் டே, ஸ்கூல் டே எல்லாம் தனித்தனி நாளில் நடக்கும். ஸோ அதனால் அந்த ஜான்வரி ஃபுல்லாகவே கொஞ்சம் ஒரு செலப்ரேஷன் மோடில் தான் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஏன்னா ஜான்வரியில் அந்த பொங்கல் ஹாலிடேஸ், அப்புறம் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, இப்படி நிறைய ஹாலிடேஸ் வரனால அந்த மந்த்லேயே இந்த ஸ்போர்ட்ஸ் டே, ஸ்கூல் டே இது எல்லாமே வச்சு முடிச்சிருவாங்க. இந்த இயர் மட்டும் எல்வினுக்கு கொஞ்சம் லேட்டாக ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசங்க வந்து கொஞ்சம் சீக்கிரம் போகிற மாதிரி இருக்கும். பேரண்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் டே ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம போனால் போதும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. பட் Elwin வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக போக மாட்டேன், நீயும் என் கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே கூட்டிகிட்டு போயிட்டான். ஏன்னா பசங்களை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுற நேரம் நம்ம கூட்டிகிட்டு போக முடியாது இல்லையா? ஸோ அதனால நானுமே கொஞ்சம் ஏர்லியாகவே போயிட்டேன். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்வினோட கிளாஸ்மேட்டோட பேரண்ட் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்து டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரோக்ராமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிண்டர் கார்டன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ குட்டி குட்டி பசங்களாம் அழகாக அந்த அனிமல் வாக்கிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ பசங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு அனிமல் ட்ரெஸ்ஸு, அதாவது டைகர், லயன், அப்புறம் எலிஃபண்ட், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அனிமல்ஸ் எல்லாம் அந்த பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் போட்டு ஸோ அவங்க எல்லாமே அப்படி அழகாக வாக் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க அந்த கிரவுண்ட் ஃபுல்லாகவே.
பசங்கள்லாம் அப்படியே அழகாக ஹாய் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. Elwin கேஜி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அனிமல் வாக்கிங் கிடையாது. ஸோ அவனுக்கு வந்து பசங்களுக்கு ஃபார்மர் ட்ரெஸ் போடணும். அதாவது வேஷ்டி வந்து கட்டியிருக்கணும். வேஷ்டியுமே நார்மலாக கட்டாமல் இந்த விவசாயம் பண்ணும்போது அங்கே கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா வேஷ்டி, அந்த மாதிரி தான் டைப்பில் கட்டி விடணும். மேலே வந்து தலப்பா கட்டியிருக்கணும். தலையில் துண்டு மாதிரி கட்டியிருக்கணும். பொண்ணுங்களுக்கு வந்து அந்த கண்டாங்கி சேலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி பொண்ணுங்க வந்து கட்டி கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் வந்து தனியாக அப்படியே வாக் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அது பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக பசங்க எல்லாம் ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ ஆர் செகண்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டு தான் எல்வினுக்கு வந்து நடந்துச்சு. ஒவ்வொரு பசங்களும் அந்த ட்ரில் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இடையில கொஞ்சம் பேரண்ட்ஸுக்கும் கொஞ்சம் கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. மியூசிக்கல் சேர் மாதிரி கொஞ்சம் லக்கி கேம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நாங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். பேரண்ட்ஸுக்கு கேமு அப்படின்னு சொல்லும்போது பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அவங்களோட அம்மா அப்பா கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு கேம் விளையாடும்போது, அப்புறம் அவுட் ஆகும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது பசங்கள் வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ எங்களுக்குமே அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ பண்ணிகிட்ருக்கதான் எல்வினோட கிளாஸு. இதில் வந்து ஹவுஸ் பிரிச்சிருப்பாங்க, ரெட்டு, ப்ளூவு அப்படின்ட்டு. Elwin வந்து ரெட் ஹவுஸு. ஸோ அதில் வந்து Elwin எங்கே இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆச்சு. ஏன்னா எல்லா பசங்களும் ஒரே மாதிரி இருக்கிறனால நமக்கு சுத்தமாக அடையாளமே தெரியலை. ஸோ ஒருபடியாக எல்வினையும் தேடி கண்டுபிடிச்சாச்சு, அவன் எங்கே நின்று பண்ணிகிட்ருக்கான் அப்படின்ட்டு. ஸோ அப்படியே நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபங்க்ஷன் முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட 7 o'clock ஆயிடுச்சு. கரெக்டாக நாங்கள் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னன்னு தெரில, இப்போது எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை சீசன் மாதிரி தான் இருக்குது. வெயில் அடித்தாலுமே அந்த அளவுக்கு வெயில் தெரிய மாட்டேங்கி. ஸோ ப்ரோக்ராம் முடிகிற வரைக்குமே எங்களுக்கு வந்து நல்லா ஒரு வெயில் அடிக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் வெயிலே இல்லை. கரெக்டாக முடிஞ்சு வெளியே வாரம் மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு 2 டேஸ் கழித்து எடுத்ததான். ஸோ அதுக்கப்புறம் பெருசாக வீடியோஸ்னு நான் எதுவுமே எடுக்கலை. அன்றைக்கி வந்து நான் ஆஃப்டர்நூன் லஞ்சுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக எதுவுமே சாப்பிடவே பிடிக்கல. என்னன்னு தெரில, ஒரு 2 டேஸாகவே எனக்கு சாப்பாடு வந்து ரொம்ப அந்த சாதம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சமயம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்படி தான் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக, அதாவது கம்மியாக சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்திங்களா. ஸோ அதனால் கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்து ஒரு வெஜிடபிள் சாலட் மாதிரி தான் பண்ணி சாப்பிட்டேன்.
இது வந்து எனக்கே தோணும் என்னைக்காவது ஒரு நாள். ஏன்னா ஒரு ரீசெண்ட் டைம்ஸ்லாம் இந்த ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கொஞ்சம் ஹெவியான சாப்பாடெலாம் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயம் என்ன பண்ணுவேன்னா, இப்படி தான் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிருவேன். சாதம் எடுத்துக்க மாட்டேன். மோஸ்ட்லி ஒன்று வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி. இந்த சோளம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி எல்வினுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்ருந்தேன். ஸோ அதையுமே கொஞ்சம் உரித்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அந்த சாலட்டில் போட்டு சாப்பிட்றதுக்காக. அப்புறம் சூப்பும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுவுமே நான் எப்பத்துலேருந்து பழகினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸ், ஃபுல்லாகவே அப்புறம் ஃப்ரூட்ஸு அப்படின்ட்டு இது வந்து பழகிருச்சு எனக்கும். அதுக்காக சுத்தமாக சாதமே எடுத்துக்க மாட்டேன்னு கிடையாது. கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ண பிறகு கொஞ்சமாக சாதம் எடுத்துக்கிருவேன். காய்கறி கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஹேர் லாஸும் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு. ஏன்னா ட்ராவல் பண்ணுறோம், அப்புறம் வெளியே கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து ஹேர் லாஸ் வந்துடும். ஏன்னா ஹெல்த்தியாக எதுவும் எடுக்கலை அப்படிங்கிறப்ப. ஸோ அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக நான் இப்படி தான் எடுத்துருக்குருவேன் சாப்பாடு. ஸோ இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஸோ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் ஸ்வீட் கார்னும் நான் ஆட் பண்ணி கொஞ்சமாக பட்டரும் ஆட் பண்ணுறேன். நம்ம இதில் வந்து எதுவுமே ஆட் பண்ணல, அப்படியே ஸ்டீம் பண்ணி பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி லைட்டாக பெப்பர் மட்டும் சேர்த்தா போதும். பெப்பரும் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே நான் சாப்பிடுவேன். இது ஹோல் பிளேட் ஃபுல்லாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு வயிறும் நல்லாவே நிறைஞ்சிரும். இது கூட நான் ஒரு பெரிய கிளாஸ் அளவு மோர் எடுத்துக்கிருவேன். மோர் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் ஃப்ளாக்ஸ் சீடு வந்து ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதுவும் ஆட் பண்ணி தான் மோர் எடுத்துக்கிருவேன். ரெகுலராகவே இதை நான் டெய்லி எடுத்துக்கிறப்ப எனக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் சீக்கிரம் கண்ட்ரோல் ஆகுற மாதிரி இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணும்போது இதை ரெகுலராக எடுத்துப்பேன். இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி இப்படி எடுத்துப்பேன். இப்போ கொஞ்ச நாளாகவே வெயிட் லாஸுக்குன்னு சொல்லி நான் பெருசாக எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அப்பப்போ இந்த மாதிரியே நான் சாப்பிட்டுக்கிருவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் கார்னில் கொஞ்சம் சூப்பு தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு கொஞ்சம் கேரட், பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி லைட்டாக உப்பு போட்டு அவிய வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ கேரட் பீன்ஸ் சீக்கிரமாகவே குக் ஆயிரும், ஏன்னா குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கனால. அதுக்கப்புறம் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்த அந்த ஸ்வீட் கார்னையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட் கார்ன் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணுறதில்ல. ஸோ அரைச்சி வச்சிருந்த ஸ்வீட் கார்னையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் முழுசாக இருக்கிற ஸ்வீட் கார்னும் சேர்த்துருக்குறேன். ஏன்னா சாப்பிடும்போது லைட்டாக கடிப்படுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால. லைட்டாக கொதிக்க வச்சா போதும்.
ரொம்ப கொதிக்க வச்சு வத்த வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஆஃப் பண்ணிட்டா போதும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெப்பர், உப்பு மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். ஸோ வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை, பெப்பர் மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். பார்க்கவும் நல்லா எல்லோ கலரில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அப்படியே நல்லா சூடாக பவுலில் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரியே இப்போ எங்கள் ஊரில் மழை விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு இந்த சூப் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.